Hello viewers, nee naan kadhal new promo. இந்த இடத்துல ராகவ் இருந்துட்டு எதனால் இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு ராகவ் ரொம்ப குழப்பமா இருக்காங்க. அதாவது வந்து அப்பப்போ இந்த டீலை பற்றி இவங்க பேசிட்டு இருக்காங்க, எதனால் வந்து இவங்க அப்பப்போ இந்த மாதிரி டீலை பற்றி நம்மக்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல எனக்கும் அந்த சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்கு அப்படின்ட்டு ஆகாஷ் சொல்றாங்க. ஆனால் யாரோ பின்னாடி இருந்து இது தூண்டி கேட்குறாங்கன்னு மட்டும் தெரியுது, ஆனால் என்ன யார் கேட்குறாங்கன்னு தான் தெரியலன்றாங்க. சரி கண்டுபிடிச்சலாம் விடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்றாங்க. அப்புறமா தான் அந்த கம்பெனியில வேலை பார்த்த ஒருத்தர் தான் வந்து இந்த அளவுக்கு வந்து டார்ச்சர் பண்ணி இதை கேட்குறாங்க அப்படின்ற விஷயமும் தெரிய வருது. உடனே வந்து எதுக்காக இந்த கம்பெனியை வந்து இது மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்னுவாங்க. இங்க பாருங்க, என்ன இந்த கம்பெனியை விட்டு துரத்தி என்னை அசிங்கப்படுத்துறீங்களா, கண்டிப்பா நான் உங்களையும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க விட மாட்டேன். எப்படி இந்த கம்பெனியில என்னை சித்திரவதைப்படுத்தீங்களோ இந்த கம்பெனியும் ஒன்றும் இல்லாத ரொம்பவே மோசமா போற நிலைமையில நான் இந்த கம்பெனியை பண்ணுவேன்றாங்க. நீ பண்ற வரைக்கும் நாங்கள் பொறுமையா இருப்பீங்களா டே, நீ எந்த அளவுக்கு எங்களுக்கு கெடுதல் நினைச்சாலும் நாங்கள் கம்பெனியில மேலும் மேலும் வளர்ந்துக்கிட்டு தான் போவோம், அப்படி அதையும் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சேலஞ்ச் பண்றாங்க. ஆனா புது புது பிரச்சனை வரதை நினைச்சு ராக ஒரு பக்கம் ஃபீல் ஆகுறாங்க. அப்பயே சரி பார்த்துக்கலாம், இந்த கம்பெனி எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் எல்லா பிரச்சனையுமே சரி பண்ணணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கும் வந்துட்டாங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோல என்னெல்லாம் நடக்க போகுது, வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி சமாளிக்க போறாங்கன்றதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.